நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ணது மாதிரி சீமான ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். நான் என் எண்ண ஓட்டம் அதுதான். சீமானுக்கு 8% ஓட்டும் சீமானுக்கு மேல பற்றுதல் கொண்ட ஸ்ட்ராங் ஓட்டு. Seeman இல்லாம திமுக அணியை தோற்கடிக்க முடியாது. கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஸ்டாலினை Seeman இல்லாம தோற்கடிக்க முடியாது. எடப்பாடி தரப்பு காங்கிரஸ் எதிர்க்கிறது கிடையாது. எதிர்த்தாலும் போலியா எப்போவாவது பாஜகவை ஏமாத்துறதுக்கு எதிர்க்க பார்ப்பாரு. எடப்பாடியை பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு துணிச்சலான ஒரு லீடராட்டு எமர்ஜ் ஆயிட்டாரு. ஈர்ப்பு சக்தி இல்லாத எடப்பாடி பழனிசாமி சீமானால பலவீனப்படுறாரு. கலைஞருக்கு பிறகும் ஸ்டாலின் வாக்கு வீதத்தில் எழும்பி போறாரு. இவர் வந்து ஜெயலலிதாவுக்கு பாதி கூட இல்லை. அப்ப
நீங்க 2029ல ஏடிஎம்கேவை சரண்டர் பண்ண வைக்கலான்றீங்க. ஒரு பேச்சுக்கு 2026லயே பிஎம்கே இங்கே அங்க போயிடுச்சு, தேமுதிக தக்க வச்சிட்டாரு அப்படின்னா என்ன ஆப்ஷன் இருக்கு பிஜேபிக்கு? ஓபிஎஸ் டிடிவி வச்சு என்ன பண்றது?
தேமுதிகவை எப்படி தக்க வைப்பார்? பாமகவை தேமுதிகவை எப்படி தக்க வைப்பார்?
ஓகே, வேற கொஸ்டின். தேமுதிகக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்து தக்க வைக்கலாம். ஒன்னு, நான் வந்து ராஜ்யசபா சீட் கொடுத்துட்றேன், கொடுத்து தக்க வைக்கலாம்ல. இல்லைன்னா அதிக சீட் கொடுத்து நான் தக்க வைக்கலாம். இது ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. பாமகவுக்கும் அதே தான், அதிக சீட் கொடுத்து தக்க வைக்கலாம். ஐ மீன் கொண்டு வரலாம்.
பாஜகவுக்கும் ஆப்ஷன் இருக்கு. பாமகவுக்கு சௌமியா அன்புமணிக்கு மத்திய அமைச்சர் கொடுத்து தக்க வைக்கலாம், அல்லது பிரேமலதா அம்மையாருக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்து தக்க வைக்கலாம்.
அங்கே அவர் ராஜ்யசபா கொடுத்தாருன்னா இவங்க மத்திய அமைச்சர் கொடுக்கலாம் அப்படின்றீங்க.
தக்க வைக்கலாம், தக்க வைக்கலாம், தக்க வைக்கலாம், ஏன்னா அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் மக்களவை தேர்தலில் நடந்த அந்த ஃபைட்டு சட்டமன்ற தேர்தலே நடக்கும்.
தக்க வைக்கலாம். ஸோ அப்படி ஒருவேளை ரொம்ப சாமர்த்தியமா ரெண்டு பேரையும் இழுத்துட்டாருன்னா நம்ம Seeman சாரை கூட ப்ரொஜெக்ட் பண்ணி போலான்றீங்களா?
கண்டிப்பா நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ணது மாதிரி சீமான ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். நான் என் எண்ண ஓட்டம் அதுதான். சீமானுக்கு 8% ஓட்டும் சீமானுக்கு மேல பற்றுதல் கொண்ட ஸ்ட்ராங் ஓட்டு.
ஓகே.
அது வந்து நிதிஷ்குமார் மாதிரி மாயாவதி கன்ஷிராம் மாதிரிப்பட்ட ஓட்டு. அந்த ஓட்டு 4 முனை போட்டியிலே 8 பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாம 8% மக்களவை தேர்தலுங்கிறது அசாத்தியமான ஓட்டு. அது பிஎம்ஓக்கும் தெரியுது. அவரை உள்ள கொண்டு வந்துட்டோம்னா அந்த 8% ஓட்டும் 29 நமக்கு பெரிய ஒரு கெயினை கொடுக்கும். ஆக Seeman இல்லாம திமுக அணியை தோற்கடிக்க முடியாது. கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஸ்டாலினை Seeman இல்லாம தோற்கடிக்க முடியாது. Seeman விக்கிரவாண்டியில ஈரோடு கிழக்குலையும் நின்னதுல இங்க வந்து ஒரு நான் வன்னியர்கள் மத்தியில ஒரு 2% ஓட்டு தமிழக அளவுல Seeman எடப்பாடியை பலவீனப்படுத்திட்டாரு. அதே மாதிரி அங்க நான் கொங்கு வேளாளர் மத்தியிலையும் களத்தை விட்டு ஓடின எடப்பாடி பழனிசாமிக்கு லீடர்ஷிப் அடிபட்டு போச்சு. Seeman இங்க 2-2% ஓட்டு களத்தில் நின்று ஃபைட் பண்றதுனால பலவீனப்படுத்திட்டாரு. அவரோட இது அவருடைய 234 தனிச்சு போட்டியிடும்னு சொல்றாரு. கௌசிக் பாண்டியனை கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
கரெக்ட்.
திமுக அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு சொல்றாரு. அவருக்கு வந்து 12% ஒருத்தான சீட்டு கூட அவருக்கு கொடுத்து அவரை நிதிஷ்குமார் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றது கூட பாஜகவுக்கு 2029 லாபகரமான ஒரு ஸ்ட்ராட்டஜியா தான் இருக்க முடியும், 29 சென்டிகாட்டு. பட் அவர் வந்து எடப்பாடியை விட மோசமான பாஜக எதிர்ப்பாளராக அசான் டேட் இருக்கிறாரு. ஒரு சில இது வந்து அவருக்கு பாசிட்டிவா நம்ம பார்த்தோம்னா காங்கிரஸையும் பாஜகவையும் அடிக்கிறாரு. இவங்க காங்கிரஸ் எதுக்குறது கிடையாது. எடப்பாடி தரப்பு காங்கிரஸ் எதுக்குறது கிடையாது. கிடைச்ச எதிர்த்தாலும் போலியா எப்போவாவது பாஜகவை ஏமாத்ததுக்கு எதுக்க பார்ப்பாரு. அவரு Seeman இயல்பிலே அந்த 10 ஜன்பாத் அந்த குடும்பத்துக்கு எதிரானவர். இப்படி பல அம்சங்கள் வந்து பாஜகவுக்கும் சாதகமா Seeman கிட்ட இருக்குது. பட் Seeman வந்து 214 தனிச்சு போட்டின்னு போறாரு. அவர் தனிச்சு போட்டிடுறது வர ஸ்டாலினை தோக்கடிக்கிறது முடியாத காரியம் தான். ஸ்டாலின் தான் கவர்மெண்ட் தான் வரும். ஏன்னா அவரு எடப்பாடி கட்சி வந்து ரெண்டு ஜாதி கட்சிங்கிற முத்திரையை கொடுத்துட்டாரு. அப்ப பாமக எடப்பாடி சேர்ந்தா நான் வன்னியர்கள் எல்லாம் ஸ்டாலின் போவாங்க, ஸ்டாலின் ஏற்றுக்கொள்ள முடியாதவங்க சீமான்ட்ட போவாங்க.
ஃபுல்லா கன்சாலிடேட்
பாஜக அதிமுக சேர்ந்தா நான் வேளாள கவுண்டர் எல்லாம் ஸ்டாலின் போவாங்க, ஸ்டாலின் ஏற்றுக்கொள்ள முடியாதவங்க எல்லாம் சீமான்ட்ட வருவாங்க. எடப்பாடியை ப்ரொஜெக்ட் பண்ணா நாடார் பாஜக பார்லிமெண்ட்ல பாத்துக்கலாம் மோடிய, சட்டமன்றத்துல நம்ம ஏன் எடப்பாடிக்கு போடணும், சீமானுக்கே போடலாம்னு நாடார்கள் போட வாய்ப்பு இருக்குது. சட்டமன்றத்துல எதுக்கு நம்ம எடப்பாடியை தூக்கி விடணும், நாம வந்து சீமானுக்கே போடலாம்னு முக்குலத்தோர் போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சோ Seeman எடப்பாடியை பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு துணிச்சலான ஒரு லீடராட்டு எமர்ஜ் ஆயிட்டாரு. ஈர்ப்பு சக்தி இல்லாத எடப்பாடி பழனிசாமி சீமானால பலவீனப்படுறாரு. இது ப்ரூவ் ஆயிருக்குது. ஏன்னா இது வந்து விஜயை பற்றி உள்ளது கிளைம். விஜயை பற்றி பிறமொழி அரசியல் விமர்சகர்களும் சீமானின் சமூக நீதி சூறையாடலுக்கு எதிரான இதை பிடிக்காத அரசியல் விமர்சகர்களும் அந்த அவங்கெல்லாம் பேரை சொல்லி பெருச்சாளி வாலடிக்கிற மாதிரி சமூக நீதி சூறையாடலுக்கு எதிரான இவங்களை தலைகளை கட்டி தொங்க போட்டுருவேன், பேரையும் வந்து வெளிப்படையா அவங்க சொல்லக்கூடிய வந்து ஃபேக்சுவல் எரரையும் சொல்லி அடிச்சு தூக்கிடுவாங்கிறதையும் சொல்லுங்க. நான் ஸ்ட்ராங்கா தான் சொல்றேன், ஒரு லிமிட்டுக்கு தான் எல்லாத்தையும் பொறுக்க முடியும். ஜான ஆரோக்கியசாமி வாந்தி அப்படி எடுத்து பேசிட்டு இருந்தாங்கன்னா அது விட முடியாது. Seeman வந்து ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது 1% எடுத்த Seeman அதிமுக பலவீனப்படுத்தி தான் 8% வந்திருக்கிறாரு. விஜய் பலம் என்னன்னு தெரியாதவர். இதுதான் உண்மை நிலைமை. இன்னும் சீமானால களத்துக்குள்ள வராத எடப்பாடி பழனிசாமியையும் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல களத்துக்குள்ள வராம ஓடுன எடப்பாடி பழனிசாமியை நான் வன்னியர்கள் மத்தியிலையும் நான் வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியிலையும் Seeman தாயா லீடரு, இவர் களத்துக்குள்ளே வரல, டாக்டர் ராமதாஸுக்கு பயந்து ஓடிட்டாரு, இவர் கொடுத்த 10.5க்கு என்ன கருத்து சொல்லன்னு தெரியாம ஓடிட்டாரு அப்படிங்கிற எண்ண ஓட்டம் பறையர் செங்குந்தர்களுக்கு வட தமிழகத்துல வந்துட்டு. அதே மாதிரி மேற்கு மாவட்டத்திலும் டெபாசிட் இழந்து போயிருவாருன்னு ஓடிட்டாரியான்னு மேற்கு மாவட்ட மக்கள் மத்தியிலையும் அவருக்கு வந்திருக்குது. சோ Seeman எடுத்த 6.8% தான் திமுக ஆட்சி வர்றதுக்கு காரணம் 2021ல.
இப்போ
ஏன்னா 5.5 தான் டிஃபரெண்ட். Seeman 6.8 எடுத்தார். அந்த 6.8ங்கிறது திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு உள்ள ஓட்டல்ல, அண்ணா திமுக சமூக நீதியை சூறையாடக்கூடிய கட்சி ஆயிட்டுங்கிறதுனால உள்ள ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்டு எடப்பாடிக்கு சமூக நீதி சூறையாடலை ஏற்றுக்கொள்ளாத சமூக வாக்குகள் தான். ஏன்னா கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் எழும்பி போறாரு, கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின் வாக்கு விகிதத்தில் எழும்பி போறாரு. இவர் வந்து ஜெயலலிதாவுக்கு பாதி கூட இல்லை. அப்ப ஜெயலலிதாட்ட இருந்த ஓட்டு தான் சீமானுக்கு போகுது. பறையர், தேவேந்திர குல வேளாளர், செங்குந்தர், வலையர், வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற சமூக வாக்குகள் சீமானை நோக்கி போகுது. நாயுடு, ரெட்டி, கொங்கு வேளாளர், இந்து நாடார் போன்ற வாக்குகள் வந்து அண்ணாமலையை நோக்கி போகுது, பாஜக நோக்கி போகுது.
BJP போகுது.
இன்னும் ஒரு தரப்பு வாக்குகள் வந்து திராவிட இயக்கம்னு அருந்ததியர் வாக்குகள் போன்ற வாக்குகள்லாம் ஸ்டாலினை நோக்கி போகுது. கலைஞர் காலத்தை விட திமுக பலப்பெற்றிருக்குது. முந்தைய தலைவர் காலத்தை விட அண்ணாமலை தலைமையில பாஜக பலப்பெற்றிருக்குது. Seeman ஜெயலலிதா இருக்கும்போது 1% எடுத்தவர் 8% இது எல்லாமே ஜெயலலிதா வாக்கு வங்கியின் பாதிப்புல தான் போயிட்டு இருக்குது. இன்னும் கருத்து குருடர்கள் சீமானின் சமூக நீதி வெற்றியை பொறுக்க முடியாத உயர் ஜாதி பிறமொழியாளர்கள் திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாங்கிற ஓட்டெல்லாம் சீமானுக்கு வந்திருக்குன்னு ஊடகத்துல பொய்யா புரட்டா கட்டுக்கதைகளை விட்டுட்டு இருக்காங்க. அது இல்ல. நான் வன்னியர்கள் மத்தியில Seeman எடப்பாடி பழனிசாமியை களத்தை விட்டு ஓடணும் பாதிப்படை செய்வாரு. நான் வெள்ளாளர் கவுண்டர்கள் மத்தியில டெபாசிட் போயிருமேன்னு களத்தை விட்டு ஓடணும் Seeman பாதிப்படை செய்வாரு. இப்படிதான் கமலஹாசன் தினகரனையும் பாதிப்படை செய்து Seeman 2021 எமர்ஜ் ஆனாரு. அதே மாதிரி இப்போ எடப்பாடிய பலகீனப்படுத்துவாரு தனிச்சு போட்டியின் மூலமாங்கிறது 100க்கு 100 உண்மை. சோ இந்த சிச்சுவேஷன்ல சீமான உள்ள எடுத்து போட்டு அவரை சிஎம் கேண்டிடேட்டா மோடி பிஎம்ஓ முயற்சி பண்ணாருன்னா அது ஒரு நல்ல சூப்பர் மூவா இருக்கும். என் போன்றவர்கள் அந்த மூவ் ஏற்புடையதுங்கிறதான் சொல்றோம். செங்கோட்டையனாலும் சரி, வேலுமணினாலும் சரி, சீமானாலும் சரி, அந்த மூவ் ஏற்புடையதான்.
கரெக்ட் கரெக்ட்.
எடப்பாடியை ஸ்ட்ரெங்தன் பண்றதை தவிர வேற எந்த மூவும் ஏற்புடையதுங்கிறதான் என் போன்ற மோடி லாயலிஸ்டோட கருத்து.
ஓகே, இப்ப நான் வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு நினைக்கிறேன், வச்சுக்கிறேன். அப்படி எல்லாருமே அப்படி சொல்றாங்க, எனக்கு தெரியாது. பட் ஒரு பெனிஃபிட் ஆஃப் டவுட் அவங்களுக்கே நான் கொடுத்துறேன், நான் வச்சுக்கிறேன். ஒரு 5% குறையுது, 42க்கு வருதுன்னு வச்சுக்கிறேன். ஏடிஎம்கேவும் என்டிஏவும் சேர்ந்தது அப்படின்னா 20, 18, 38, அதாவது அந்த அணிக்கும் இந்த அணிக்கும் ஒரு டிஃபரன்ஸ் 3% தான் அப்படின்னு நெருக்கி போக முடியுமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எடப்பாடியை சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா Seeman ரெட்டை இலக்கத்துக்கு போயிடுவாரு, அது பொருந்தா கூட்டணி ஆயிரும், எலி தவளை நட்பாயிரும். அண்ணாமலையே சொல்லிட்டாரு, திராவிட கட்சிகளோட கூட்டணி சேர்ந்தா பாஜக பலம் 2% ஆயிரும்னு சொல்லியிருக்கிறாரு. திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம்னு ஒரே குட்டையில் மூறிய மட்டைகள்ங்கிற பெருந்தலைவர் காமராஜியோட அந்த 35%, 35 to 40% கோயம்புத்தூர்ல தோக்கும் போதும் 38% கிட்ட வாக்கெடுத்த காங்கிரஸ் ஓ மைண்டட் வாக்காளர்கள் தான் இன்னைக்கு வந்து திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம்னு அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஜாதி கடந்து தான் நிற்கிறாங்க. அவங்க தான் அண்ணாமலையும் சீமானையும் கொண்டாடுறாங்க. அதுல அண்ணாமலையை கொண்டாடுறது புறமொழியாளர்கள், upper caste, upper mentality caste, Kongu Vellalar, Hindu Nadar, பிராமணர் போன்றவங்க கொண்டாடுறாங்க. சீமான அந்த கட்டத்துக்குள்ள இருந்து நின்ன வலையர்கள், முத்தரையர், செங்குந்தர் போன்ற சமூகங்கள், வண்ணார், நாவிதர் போன்றவங்க கொண்டாடுறாங்க. இதுல பெரியார் எதிர்ப்ப Seeman கையில எடுத்த பிறகு எடப்பாடி பழனிசாமிங்கிற திராவிட இயக்க அது எடப்பாடி பழனிசாமிய பாஜக முன்னிறுத்தினா அதுல சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது மேலும் கூடுங்கிறது என் கணக்கு. இதுல ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் Seeman தலைமைக்கு வாக்களிப்பாங்க. அது வந்து இந்த அணி வந்து எலி தவள நட்பு பொருந்தா கூட்டணி ஆகும். அண்ணாமலை மீது பற்றுதல் கொண்டவங்க வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களிக்க மாட்டாங்கன்னு என்னோட கருத்து.
எடப்பாடி பழனிசாமி இல்லாம ஒரு கேஸ்ட் நியூட்ரலா நம்ம செங்கோட்டையனை ப்ரொஜெக்ட் பண்றோம் அப்படின்னா ஏடிஎம்கே என்டிஏ 90-100 உங்க ஃபார்முலா படியே போகலாம். 90-100 போனா 20, 18, 38 கிட்ட போகுமா?
செங்கோட்டையனை ஒத்துக்கிட்டா அது ஒரு நல்ல அலைன்ஸா இருக்கும். அந்த அலைன்ஸ் வந்து மோடிக்கு நன்மை பயக்கும். செங்கோட்டையன் வந்து நாளைக்கு துரோகம் பண்ண மாட்டாரு. எடப்பாடியும் அதற்கு ஒத்துக்கிட்டாருன்னா செங்கோட்டையனை முன்னிறுத்துறது வந்து ஒரு ஃபைட்டை கொடுக்க முடியும்.
ஃபைட்டை கொடுக்க முடியும். Fine, okay. அப்போ எப்படி பார்த்தாலுமே இப்போ நாம் தமிழர் கட்சி Seeman சார் தனியா போயிட்டாருனாலே ஆட்டோமேட்டிக்கா டிஎம்கே வின் பண்ண மாதிரி தான் அர்த்தம். கரெக்டா நான் புரிஞ்சிருக்கேன்?
கண்டிப்பா திமுக அணி வின் பண்ணாதான் அர்த்தம். அது ஐபிக்கு தெரியும், மோடிக்கு தெரியும்.
வின் பண்ணதான் அர்த்தம். ஓகே,
சீமானுக்கு ஓட்டு ரொம்ப ஸ்ட்ராங் ஓட்டுங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
சரி. ஒருவேளை
அதை ஏற்றுக்க முடியாதவங்க தான் ஏட்டு சுரக்கா விஜயை பற்றி பேசிட்டு இருக்காங்க. விஜய் ஏட்டு சுரக்கா தான், பலன் நிரூபிக்காதவர் தான்.
ஓகே, ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி 5% ப்ரூவ் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க விஜய். அப்போ 2029 விஜயம் தேவையில்ல இந்த அணியை வீழ்த்த.
கண்டிப்பா விஜய் தேவை. 2029ல விஜய் வந்து டாக்டர் ராமதாஸுக்கு மத்திய அமைச்சர் கிடைச்ச மாதிரி, வைகோ அண்ணனுக்கு மத்திய அமைச்சர் கிடைச்ச மாதிரி விஜய் கட்சிக்கு மோடி பிரதமர் மத்திய அமைச்சர் கிடைக்கணும். அதை நம்ம வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். அதுதானே எனக்கும் அந்த ஜான் ஆரோக்கியசாமி போன்றவங்களுக்கும் உள்ள வேறுபாடு. அவங்க வந்து விஜய கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா வச்சுட்டாங்க. அது விஜய் க்ளோஸ் ஆயிட்டாரு. அதுல பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயே விஜய் நின்று இருக்கணும். நின்னா அது விஜய் பிரிக்கிற ஓட்டுல பாஜக 1-2 சீட்டு ஜெயித்துருன்னு அவங்க விஜய் நிக்க விடாம லெட்டர் பேடா வச்சு காலி பண்ணிட்டாங்க. தப்பான வியூகம் பண்ணிட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பிரிக்கிற ஓட்டு விஜய் மீது பற்றுதல் கொண்ட ஓட்டாட்டு மாறிடும். பாமக ஓட்டு டாக்டர் ஐயா மீது பற்றுதல் கொண்ட ஓட்டு, அண்ணன் வைகோ ஓட்டு அண்ணன் வைகோ மீது பற்றுதல் கொண்ட ஓட்டு. அந்த ப்ரூவ்டு ஓட்டு வாஜ்பாய் பிரதமருங்கிறதுக்கு 98ல டிரான்ஸ்பர் ஆச்சு. அவங்க மத்திய அமைச்சர் ஆனாங்க. அதே மாதிரி வைகோ இது விஜய் எடுக்கக்கூடிய ப்ரூவ்டு ஓட்டு 29ல மோடி பிரதமருங்கிறதுக்கு டிரான்ஸ்பர் ஆகும். அது விஜய் மீது பற்றுதல் கொண்ட ஓட்டு. இப்ப விஜய் கையில ஓட்டு இல்ல. இப்ப விஜய், தீபா ஜெயக்குமார், சசிகலா இவங்கள மாதிரி 0% தான் இருக்கிறாரு. சோ அந்த ஓட்டை அவரு மக்களவையில நிரூபிச்சிருப்பாருன்னா இப்போ அவருக்கு பார்கெனிங் பெருசா இருந்திருக்கும். இப்போ பலம் நிரூபிக்காத அவரை கண்டு யாரும் ஏமாற மாட்டாங்க. எடப்பாடியே ஏமாற மாட்டாரு. அவரே சொல்லிட்டாரா, நான் பலம் நிரூபிச்சு எதிர்கட்சி தலைவரானன்னு. சோ இப்ப விஜய் பலம் நிரூபிக்கணும். விஜய் பலம் நிரூபிக்கிறது 29ல மோடிக்கு நல்லது.
அப்போ இந்த ஃபைட் போயிட்டு தான் இருக்கும். அண்ணாமலை vs EPS fight போயிட்டு தான் இருக்கும். அவரை இபிஎஸ் ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டார்னு தான் நினைக்கிறீங்க அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட்டா?
இபிஎஸ் ப்ரொஜெக்ட் பண்ணா அது Seeman எமர்ஜ் ஆயிடுவார்.
Seeman எமர்ஜ் ஆயிடுவார். ஸோ ஆமா, நான் எமர்ஜ் ஆகணும் தான் அண்ணாமலை சார் பாக்குறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தரை வளர்த்து விடுறதுக்கு அவருக்கு பெருசா இஷ்டம் இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? உங்களை பொறுத்த வரைக்கும் 2026ல என்ன பர்சன்டேஜ் வரும் டிஎம்கே அலையன்ஸ்க்கு? 47 ஏறுமா இறங்குமா? நீங்க அரசியல் பாக்குறீங்க.
அது இப்ப வேண்டாம். இன்னும் சோ மெனி இப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்குது. ஸ்டாலின் கம்ஃபர்டபுள் பொசிஷன்ல இருக்காருங்கிறது மோடிக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும், அண்ணாமலைக்கும் தெரியும்.
சரி,
எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அவரும் கரெக்டா தான் அரசியல் பண்றாரு. அவர் அரசியல் வந்து கலைஞர் மாதிரி தப்பு பண்ணல, ரொம்ப ப்ராம்ப்டா அரசியல் பண்றாரு. கலைஞரோட அவர் புத்திசாலி, ஸ்ரூடுங்கிறதே நான் தெளிவுபடுத்திட்டேன். கலைஞருக்குள்ள எதிர்ப்பு அவருக்கு இல்லைங்கிறதும் உண்மை. கலைஞருக்குள்ள எதிர்ப்பை ஆதரவை தன்வசப்படுத்திக்கிட்டு எதிர்ப்பை டைலூட் பண்ணக்கூடிய அரசியலையும் ஸ்டாலின் பண்றாரு. என் கருத்து 57-62 காமராஜ் உயரத்துல இருக்கிறாரு. 1 to 1 தான் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும். அது 26ல அந்த 1 to 1 வர்றதுக்குள்ள வாய்ப்பு மிக மிக குறைவு. 29ல 1 to 1 வரும். அதுல 25 எம்பி சீட்டுக்கு மேல மோடி தலைமைக்கு வரும். அன்னைக்கு 1 to 1ல 29ல மோடி தலைமையில வராதவங்க எல்லாம் அரசியல் அரங்கத்துக்குள்ள மிகவும் மோசமான நிலைமைக்கு ஆவாங்க. எல்லாருமே வந்துதான் தீரணும். இப்ப சீமான் போன்றவங்க எல்லாம் 1 to 1ல 29க்கு தேவைப்படுறதுனால 26லே மோடி பிஎம்ஓ அவர்கிட்ட நெகோசியேட் பண்ணி அவரை உள்ள கொண்டு வரணுங்கிறது என்னோட பார்வை. இதுதான் என்னோட கருத்து. ஸ்டாலின் வந்து 57 62 காமராஜ் உயரத்துல, காமராஜ் கட்சியை பிடிச்ச அந்த உயரத்துல இருந்தாரு. வல்லத்தரசு, நாடிமுத்து பிள்ளை, பசும்பொன் ஐயா, முத்துராமலிங்க தேவர், ஆதிமூல நாடாரு, தையல்பாக ஆதித்தன்னு பலரையும் அழுத்தம் கொடுத்து கட்சியை விட்டு வெளியேற செய்துக்கிட்டு கட்சியை கம்ப்ளீட்டா பிடிச்சி 47%, 46%, 45% இருந்தாரு. ஸ்டாலின் வந்து ஒரு பெரிய கூட்டணி அமைச்சு 47% இருக்கார்.
205 சீட்
அந்த கூட்டணி இன்டாக்டாட்டே இருக்குது. காமராஜுக்கு 67ல இருந்த மாதிரிப்பட்ட எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லைங்கிறதும் 100க்கு 100 உண்மை. இந்த வகையில ஸ்டாலினை 67ல காமராஜரை 1 to 1ல தோக்கடிச்ச மாதிரி தான் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியுங்கிற கருத்தை நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அதற்கு பலன் நிரூபிக்காத விஜய் வந்து பவன் கல்யாண் மாதிரி யாரு பவர்ஃபுல்லா இருக்காங்களோ அவங்களுக்கு பிரச்சாரம் பண்றதை தவிர ஸ்டாலினுக்கு வேற வழி இல்லை, சாரி விஜய்க்கு வேற வழி இல்லை.
விஜய்க்கு வர வழி.
அல்லது விஜய் தனிச்சு போட்டிட்டு தன் பலத்தை நிரூபிக்கணும். அது 1 to 1 fight டஃபா இருக்கும்போது தனிச்சு போட்டிட்டு போனார்னா ரொம்ப கஷ்டம். ஸோ விஜய் தப்பான நேரத்துல தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. விஜய்க்கு நிறைய மைனஸ்கள் இருக்கு. அதை நான் லாஜிக்கலா தான் நான் சொல்றேன். எனிவே விஜய் மேட்டர்ல விஜய் வந்து உண்மையிலே உதயநிதி ஸ்டாலின் தான் எதிரி நினைச்சா உதயநிதி ஸ்டாலின் எப்ப சிஎம் கேண்டிடேட்டா வராரோ அது வரை நான் அரசியல்ல ஒதுங்கிக்கலாம். எப்படித்தானே அவங்க ப்ரொமோட் பண்ணாங்க, ஒதுங்கிக்கலாம். அல்லது பவன் கல்யாண் மாதிரி திமுகவுக்கு எதிரான அணிக்கு பிரச்சாரம் பண்ணலாம்.
அப்போ சார் லாஸ்ட் கொஸ்டின் சார். அப்ப நீங்க சொல்றதை வச்சு நான் புரிஞ்சுக்கிறேன். 52 57 காமராஜ்னா இப்ப 47% இருக்குன்னா ஒரு 2% குறையலாம், இல்ல 2% ஏறலாம். ஒண்ணு 45 போகும், இல்ல 49 போகும். 205 சீட் வின் பண்றார் ஸ்டாலின் சார். இது நீங்க சொல்றதை வச்சு நான் புரிஞ்சுக்கிறது.
இல்ல அதெல்லாம் பார்ப்போம் எப்படி வருதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓகே சார், லாஸ்ட், ஒருவேளை இப்ப இருக்கிற என்டிஏ பிளஸ் தேமுதிக சேர்ந்துட்டு செங்கோட்டையன் சாரை ப்ரொஜெக்ட் பண்ணா ரெண்டாவது இடத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்ப என்டிஏ வந்து எடப்பாடியை பலவீனப்படுத்திடலாம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. எடப்பாடி மூணாவது தள்ளிடலாம், அதுல மாற்றமே இல்லை.
மாற்றம் இல்லை. ஓகே, எனக்கு ஃபர்ஸ்ட் பொசிஷன் ஃபிக்ஸ்டு இந்திய அலையன்ஸ்க்கு, ரெண்டாவது பொசிஷன் என்டிஏக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா ரெண்டாவது எலெக்ஷன் இடத்த வந்துருக்கலாம். ஏன்னா ரெண்டாவது இடத்துல இருந்து முதல் இடத்துக்கு போனவங்க மூணாவது இடத்துல இருந்து RSS உழைப்புல ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவாங்க.
ஏன்னா ரெண்டாவது இடத்துல இருந்து முதல் இடம் போறது தான் ஹியூஜ் கேப்பா இருக்கு.
அது எங்க அதுக்கு என்கிட்டே நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குங்க.
ஓகே, அது நம்ம சப்சிக்வெண்ட் இன்டர்வியூஸ்ல பேசலாம். ஏன்னா ரெண்டாவது இடம் 23, முதல் இடம் 43, 47ன்றது ஹியூஜ் டிஃபரன்ஸ். அதை பிரிட்ஜ் பண்றதுக்கு நிறைய பண்ணணும். 18 23ன்றது பிரிட்ஜ் பண்றது கொஞ்சம் ஈஸி தான். ஆனா அதுல ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணணும்னு நீங்க சொல்றீங்க. Okay sir, sure.
Yes yes, sure sure.
Thank you, thank you so much for your time sir. ரொம்ப நல்லா இருந்துச்சு sir. Thank you sir.
Okay, fine fine, thank you.